தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு markazhi இருபத்தி இரண்டாம் நாள், சரணாகதி. இதுல நேத்தைக்கு நாம இந்த கூட்டு பிரார்த்தனை இதை பத்தி சில பேசியிருந்தோம். இது சம்பந்தமா காமாட்சிநாதன் ஐயா அவர்கள் அவர் சில கருத்துக்களை ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுல ரெண்டு முக்கியமான விஷயம். ஒண்ணு வந்து நம்ம மற்றவங்களுக்காக பிரார்த்தனை செய்யும் பொழுது ஐயோ இது நடக்குமா அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வருவது கிடையாது. பெரும்பாலும் மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்றோம், அது நல்ல நடந்தா நல்லது தானே அப்படின்னு நம்மளுடைய அந்த சுயநலம் அதுல இல்லாததுனால கூட வந்து பெரும்பாலும் அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வர்றதில்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய பலம். அதுக்கப்புறமா இன்னொன்னு என்ன சொன்னார்னா, அந்த பிரபஞ்ச சக்தி நம் வழியாக ஊடுருவுகின்றது அப்படின்னு சொல்லி இருந்தாரு. இந்த நொய்டிக் சயின்சஸ்ன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா it is an interconnected world அப்படின்றாங்க. எல்லாமே இணைந்தது அப்படின்னு. இதுதான் வந்து நம்ம ஆன்மீகத்தோட அடிப்படையே. அதை புதுசா இப்ப சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, சரணாகதி. இப்போ இறைவனிடம் முழுமையாக நம்மை ஒப்பு கொடுத்தல். அவர் வந்து நமக்கு நல்லது கெட்டது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்த்து அவர் செய்வார் அப்படின்ற நம்பிக்கை. எதுவா இருந்தாலும் கடவுள் பார்த்து பாருங்க, நம்ம கையில என்ன இருக்கு. ஸோ சிம்பிளா சொல்லணும்னா சரணாகதியை இப்படித்தான் நம்ம சொல்லணும். அப்போ அந்த சரணாகதிக்கு முதல் தேவை என்ன அப்படின்னா நம்பிக்கை, முழுமையான நம்பிக்கை. திடீர் திடீர்னு ஆஹ் இது நடக்குமா, இது செய்வாரா இப்படின்லாம் வந்து அறகுறையா நம்பிக்கை வச்சுட்டு இருக்கிறது பேர் வந்து சரணாகதி கிடையாது. நம்மை முழுமையாக அந்த இறைவனிடம் ஒப்படைத்து விடுவது. எப்படி வந்து ஒரு குழந்தை ஒரு ஸ்டேஜ் வளர்ற வரைக்கும் வந்து அப்பா அம்மாவையே நம்பி இருக்கின்றதோ. பாத்தீங்கன்னா குடும்ப தலைவர்கள் சார் பொறுப்பு இல்லாத இருக்க சில பேர் அப்படின்னா அதெல்லாம் எக்ஸப்ஷன்ஸ், அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. ஒரு குடும்பத்துல அப்பா அப்படின்னா இப்பெல்லாம் வந்து ஒரு குழந்தை தான், ரெண்டு குழந்தையே வந்து அதிகமா இருக்கு. ஆனா அந்த காலத்துல எல்லாம் வந்து ஒரு ஆறு ஏழு பசங்க அப்படின்றது சர்வ சாதாரணமாக இருந்தது. அப்போ அத்தனை பசங்களுக்கும் என்ன தேவையோ அந்த குடும்பத்தோட பெற்றோர்கள் பார்த்து பார்த்து செய்வாங்க. இந்த பையனுக்கு வந்து யூனிஃபார்ம் டிராயர் கிழிஞ்சிருக்குது, அதை வாங்கணும். இந்த பையனுக்கு வந்து ஒரு நல்ல வேஷ்டி வாங்கணும், பாவம் ஒரே வேஷ்டியை கட்டின்னு போயிட்டு வந்துட்டு இருக்கான் வெளில. அந்த பொண்ணுக்கு வந்து நல்லதா ஒரு புடவை வாங்கணும், நாளைக்கே அவளுக்கு கல்யாணம் பண்ணணும், அதுக்கு வந்து சேர்த்து வைக்கணும், இப்படின்னு யார் யாருக்கு என்னென்ன வேணும் அப்படின்றத பார்த்து பார்த்து செய்வார்கள் பெற்றோர்கள்.
ஏன் நம்மளையே கூட எடுத்துக்கோங்க, நம்ம அப்பா அம்மா எல்லாம் வந்து ஏதோ ஸ்கூலுக்கு போறான், அவனே ஏதோ ஒரு காலேஜ் தேடிப்பான் அப்படின்னா விட்டுடுறாங்க. பையனை வந்து எந்த கோர்ஸ்ல சேர்க்கறது, அதுக்கப்புறம் அவனுக்கு எதுல இஷ்டம் இருக்கு, என்ன மார்க் எடுக்கிறான், அதுக்கேத்த மாதிரி என்ன காலேஜ் கிடைக்கும், அதுக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டணும், மேனேஜ்மெண்ட் கோட்டாவா இல்லை வந்து கவுன்சிலிங்ல வருமா, இன்ஜினியரிங்கா இருந்தா எந்த மாதிரியான காலேஜ், எல்லா விஷயங்களையும் அவங்க தானே முன்னிருந்து பார்த்து பார்த்து செய்யறாங்க. ஏன்னா பசங்களே வந்து இப்போ வெளிநாடுகள்லாம் அப்படிதான் இருக்குன்றாங்க. நான் இதை படிச்சிட்டேன், நான் இங்க போய் சேர்றேன், அதை ஏதோ லோன் வாங்குறேன், அதை பண்றேன் இதை பண்றேன் அப்படின்னு இண்டிபெண்டாலாம் நம்ம குடும்பங்கள்ல யாரையும் விடுவது கிடையாது. ஆனா படிச்சு முடிச்சு வேலைக்கு வந்த பிறகு பசங்க வந்து ஆஹ் இது எல்லாம் எனக்கு தெரியும், உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்றது அது வேற விஷயம். பட் அது வரைக்கும் அப்பா அம்மா பார்த்து செய்யறாங்க இல்லையா? அப்ப சாதாரண அந்த மனித பிறவி அவங்களே வந்து இப்படி பார்த்து பார்த்து செய்யும் போது இந்த பிரபஞ்சத்துக்கே காரணமாக இருக்கின்ற அந்த கடவுள் அவர் உங்களுக்கு வேணுங்கிறத பார்த்து செய்ய மாட்டாரா? இதுல அந்த குசேலர் சுதாமா அவருடைய சரித்திரம் தான் வந்து என்னை பல முறை ஆச்சரியத்தில் ஆழ்த்திய ஒரு சரித்திரம். குசேலர் வீட்டுல வந்து பயங்கரமான வறுமை, நிறைய பசங்க வேற இருக்கு. அப்போ கண்ணன் அவருடைய நண்பர் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு கிளம்புறாரு. நண்பரை பார்க்கும்போது வெறுங்கையோட போவதா அப்படின்னு ஒரு தயக்கம். ஆனா அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு வேற ஒண்ணும் இல்லை, கொஞ்சோண்டு அவல் மட்டும்தான் எடுத்துட்டு போனதா சொல்றாங்க. அதையும் வந்து ஒரு சின்ன துண்டுல கட்டிட்டு முடிஞ்சிட்டு போறாரு. அங்க போன உடனே அஹ் பிரம்மாண்டமான மாளிகை. ஆனா கண்ணன் என்ன பண்றார், குசேலனை தம் பக்கத்துல கூப்பிட்டு உட்கார வச்சு அவர்கிட்ட எல்லாம் பேசி எனக்கு என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னு உரிமையாக அந்த அவலை எடுத்துக்கொள்கிறார். இத பாருங்க, கண்ணனோட பேசிட்டு இருக்கார். அதுக்கப்புறம் அவர் பாட்டுக்கு கிளம்பி வந்துடுறார் குசேலர். ஏதாவது கேட்டாரா? நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், வீட்டுல ஒரே வறுமை தாண்டவம் ஆடுகிறது, எனக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருப்பாரா குசேலர்? அந்த கண்ணனை பார்த்த உடனே வந்து அவர்தான் எல்லாம் அப்படின்னு அதுக்கப்புறம் அவருக்கு வேற எதுவுமே தோணல, திரும்பி வந்து விடுகின்றார். ஆனால் அந்த குசேலருக்கு என்ன வேணுமோ அதை கண்ணன் செய்யலையா? அந்த மாதிரிதான் கடவுள் நமக்கு என்ன வேணுமோ அதை சரியான நேரத்துல எந்த நேரத்துல எவ்வளவு கொடுக்கணுமோ அதை கொடுப்பார். இது நமக்கு கிடைக்க கூடாது அப்படின்னு இருந்ததுன்னா அதுவும் அவன் சித்தம் தான். இது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு இருந்தா அதுவும் அவன் சித்தம் தான். எல்லாமே அவன் சித்தம் அப்படின்னு விட்டுட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது. அது நல்லது வரும்போது மட்டும் வந்து நமக்கு அது தோன்றது கிடையாது. சரி, நான் கஷ்டப்பட்டு சுயமா சம்பாதிச்சேன், இது என்னோட திறமை, நான் எப்படிலாம் வந்து இந்த திறமையை வளர்த்துக்கினேன் தெரியுமா அப்படின்லாம் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா கஷ்டம்னு வரும்போது அப்பதான் கேட்போம், ஆண்டவா என்ன இப்படி சோதிக்கிறியே, என்ன இப்படி டார்ச்சர் பண்றியே, நியாயமா நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு. நல்லது வரும்போதெல்லாம் அந்த ஞாபகம் நம்மள பல பேருக்கு வருது கிடையாது. கஷ்டம் வரும்போது மட்டும்தான் அந்த கடவுள் நினைப்பு வருது. அப்ப கூட குறை சொல்றதுக்கு தான்.
இப்போ கடவுள்கிட்ட போய் பிரார்த்தனை செய்கிறோம் அப்படின்னா நம்ம கஷ்டத்தெல்லாம் சொல்லி இந்த மாதிரி இருக்கு, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு ஒரு சிலர் நம்ம பிரார்த்தனை செய்கிறோம். ஏன் இந்த மாதிரி கஷ்டம் இருக்கு அப்படின்னு அந்த ஆண்டவருக்கு தெரியாதா? அப்போ எந்த நேரத்துல நம்மை தடுத்து காக்க வேண்டுமோ அதை அவர் நிச்சயமாக செய்வார். இதுதான் முழுமையான நம்பிக்கை, முழுமையான சரணாகதி. அதே துரியோதனன் எடுத்துக்கங்க. கண்ணன் கிட்ட அர்ஜுனன் துரியோதனன் ரெண்டு பேரும் போறாங்க. இதுல வந்து துரியோதனன் அவன் என்ன பண்றான், கால் மாட்டுல நான் உக்காடுறதா அப்படின்ட்டு தலை மாட்டுல போய் உக்காந்துக்கிறான். எப்பவுமே சரணாகதி அப்படின்னும் போது பாதார விந்தங்களை பற்ற வேண்டும், அதுதானங்க சரணாகதி. ஆனா இவனுக்கு திமிரு துரியோதனன், தலைமாட்டுல போய் உக்காந்துக்கிறான். அர்ஜுனன் வரான், அவன் கால் மாட்டுல போய் உக்காந்துக்கிறான். அவன் பின்னாடிதான் வரான் அர்ஜுனன். அப்போ கிருஷ்ணர் வந்து கண் விழித்து பார்க்கிறார். எப்பவுமே கண்ணை விழிச்சு பார்க்கும்போது எதிர்க்க இருக்க பொருள் தான் தெரியும். அதனால அர்ஜுனன் அந்த இறைவனது பார்வையில் முதலில் படுகின்றான். என்ன வேணும்னு போது துரியோதனன், இல்ல இல்ல நான் தான் முதல்ல வந்தேன். கரெக்டு. ஆனா துரியோதனன் முதல்ல வந்தாலும் அந்த கண்ணனது திருப்பார்வை அர்ஜுனன் மீது தானே முதல்ல விழுந்தது. அதனால அர்ஜுனன் முதல்ல கேட்கட்டும் அப்படின்னும் போது அர்ஜுனன் என்ன கேட்கிறான், நான் ஒரு பக்கம் படைகள் ஒரு பக்கம் அப்படின்னு அந்த கண்ணன் சொல்லும் பொழுது அர்ஜுனன் வந்து நீங்க தான் வேணும், வேற எதுவுமே வேணாம். ஆனா இந்த துரியோதனன் அந்த படைகள் தான் வேணும் அப்படின்றான். அப்ப நம்மளுடைய சாய்ஸ் எது அப்படின்னு அப்படியே தெரிஞ்சிருது இல்லையா? இறைவன் தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு சொன்னா அவர் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்வார். அது இல்லாம எனக்கு இதை கொடுங்கோ அதை கொடுங்கோ அப்படின்னு பிரார்த்தனை செய்வதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா எதை கொடுக்கணும் எவ்வளவு கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். அவர் கொடுக்கறத தான் நாம வாங்க முடியுமே தவிர அவரை மீறி எதையும் நம்மால் செய்ய முடியாது அப்படின்ற நம்பிக்கை எனக்கு முழுசா இருக்கு. கொடுக்கறதோ தடுக்கிறதோ அவர் சித்தம். அவர் கொடுக்கணும்னு நினைச்சாருன்னா யாரும் தடுக்க முடியாது, அவர் தடுக்கணும்னு நினைச்சா யாரும் கொடுக்க முடியாது. ஆனா அதே சமயத்துல இன்னொரு விஷயத்தையும் நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரிங்க, வந்து அப்பா அம்மா குழந்தைக்கு பார்த்து பார்த்து செய்யற மாதிரி நாமும் வந்து சரணாகதி அடைந்து விட்டால் அந்த கடவுள் வந்து நமக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கொடுப்பாருன்னு சொல்றீங்க அப்படின்னா, அதுக்கு முதல்ல நாம வந்து நல்லவர்களாக இருக்க வேண்டும். அந்த கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் இல்லாத அட்டூழியத்தெல்லாம் பண்ணுவேன், அடுத்தவன் சொத்த ஆட்டையை போடுவேன், திருட்டுத்தனம் பண்ணுவேன், ஆனா எனக்கு வேணுங்கிறத அந்த கடவுள் கொடுக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன விதிக்கப்பட்டு இருக்கிறதோ, நீ என்ன பண்றியோ அதுக்கேத்த மாதிரி தானே அவர் கொடுப்பாரு. நீ வந்து பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணிட்டு ஆண்டவன் என்ன எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கவே இல்லை அப்படின்னா நிச்சயமா கொடுப்பார், அதற்கான தண்டனையை கொடுப்பார். அதுக்கும் நாம தயாரா இருக்கணும். அப்போ அந்த இறைவனது கருணைக்கு நம்மளை பாத்திரமாக்கி கொள்ள வேண்டும். ரொம்ப கஷ்டம் ஒண்ணும் கிடையாது. அவனிடம் சரணாகதி அடைந்து விட்டாலே, அவர்தான் எல்லாம் அப்படின்னு ஆயிட்டாலே, அதுக்கப்புறம் நம்ம மனசுல கெட்ட எண்ணம்ன்றதே வராது. ஏன்னா அவர் தானே உள்ளிருந்து இயக்க போகின்றார். அதனால நம்மை முழுவதுமாக ஒப்படைத்து விட வேண்டும். அப்போ எதுவாக இருந்தாலும் அவன் செயல். அப்போ நல்லவனாகவே தான் இருக்க போறோம். அப்போ நல்லதுதான் நடக்க போகுது. இன்றைக்கு thiruppavai இருபத்தி இரண்டாம் பாசுரம் ஸ்ரீ அவர்களது குரலில்.
அங்கன் மஞ்ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டில் கீழே. அங்கன் மஞ்ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டில் கீழே. சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம், சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே, கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே. செங்கஞ்சிறு சிறுதே எம்மேல் விழியாவோ, திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். செங்கஞ்சிறு சிறுதே எம்மேல் விழியாவோ, திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதேயேல், அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதேயேல். எங்கள் மேல் சாபம் இழிந்தலொரும் பாவாய், எங்கள் மேல் சாபம் இழிந்தலொரும் பாவாய்.